வணக்கம். நமக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி kashmir உடைய முதல் பட்டியலை பிஜேபி வெளியிட்டிருக்கு. அதில் தான் பல குளறுபடிகள் எல்லாத்தையும் தாண்டி 370 உபயோகப்படுத்தி இன்னைக்கு பெரிய சாதனை பண்ணிட்டோம்னு modi அவர்கள் சொல்லிட்டு இருக்கும்போது மொத்தமாக இருக்கக்கூடிய அனைத்து தொகுதிகளுக்கும் இன்னைக்கு வேட்பாளரை நிறுத்த முடியல. ஏன்னா வேட்பாளரே இல்லை. நம்ம தொடர்ந்து நம்ம பழைய பதிவில் நிறையா சொல்லிட்டோம், பிஜேபி எல்லா இடத்துலையும் நிற்காது நம்ம முதல்லயே சொன்னோம். இன்றைக்கி 60 இடங்களில் மட்டும்தான் பிஜேபி நிற்கிது. கிட்டத்தட்ட 30 இடங்களில் பிஜேபி நிற்கலை. பிஜேபி தேர்தலை புறக்கணித்து விட்டதா முதல் தடவையாக? ஏன்னா தேர்தலை தள்ளி வைக்க சொல்லுவாங்க ஹரியானால, இங்கே தேர்தலையே புறக்கணிக்கிறாங்க. சரி, புறக்கணிச்சுட்டு பிஜேபி என்னங்க பண்ணணும்னா, இல்லைங்க அங்கே இருக்கக்கூடிய சுயேட்சை வேட்பாளர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும். எப்படி வந்து மற்ற கட்சியில் ஜெயிச்சா விலைக்கு வாங்குறாங்களோ அதே போல் இப்போ ஒரு ஆதரவு. சரி, பிஜேபிக்கு என்ன சிக்கல்? முன்னாள் முதல்வரான நிர்மல் அவருக்கே டெபுட்டி சிஎம் அவருக்கே சீட் இல்லை பிஜேபியில். ஆனால் 2 kashmir பண்டிட்டுக்கு சீட்டு கொடுத்துருக்காரு. இன்னொரு பக்கம் தேசிய மாநாட்டு கட்சியோடைய மக்கள் முன்னணியோட இந்தியா கூட்டணி உறுதி ஆயிடுச்சு. இதில் 10 கேள்விகள் amitsha கேட்டிருக்காரு காங்கிரஸை பார்த்து. அதுதான் இன்றைக்கி பேசும் பொருளாக இருக்குது. மீண்டும் விஷத்தை கக்கியிருக்கிறார் amitsha அப்படிங்கிறாங்க. என்ன அங்கே என்ன நடக்குது அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். சற்று நேரத்துக்கு முன்னாடி இப்போ நடந்துட்டுருக்குது பிஜேபியோட கூட்டம் டெல்லியில் நடந்துட்டுருக்குது. நடந்த உடனே அவங்க ஒரு லிஸ்ட்டை வெளியிடுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா 60 தொகுதிக்கு மட்டும்தான் நிற்க போகிறதா இப்போ பேச்சு வந்துருச்சு. முதல்ல வெளியிட்ட பட்டியலை பார்க்கும்போது எல்லாருக்கும் ஒரு பெரிய அதிர்ச்சி. ஏன்னா டெபுட்டி சிஎம் அங்கே வந்து kashmir இல் பிஜேபியுடன் முகங்களாக சில பேர் இருப்பாங்க, அவர்களுக்கு சீட்டு தரல. குறிப்பாக முன்னாள் டெபுட்டி சிஎம் துணை முதல்வராக இருந்த நிர்மல் அவர்களுக்கு சீட்டு மறுக்கப்படுது. அதுக்கான காரணம் என்ன? ஏன்னா உள்ளுக்குள்ளே வந்து அந்த 370 உபயோகப்படுத்துறது ரொம்ப பாதகம் விளைவிக்கும் அப்படின்னு நிர்மல்லாம் சொன்னதுனால அவருக்கு சீட்டு கொடுக்கல. amitshaவே எதிர்த்து பேசுகிறீங்களாங்கிற மாதிரி சீட்டு கொடுக்கலங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதுக்கப்புறம் எப்பயுமே அவங்க kashmir பைல்ஸ் திரைப்படத்தை வரவேற்ற மாதிரி 2 kashmir பண்டிட்டுக்கு சீட்டு கொடுக்குறாங்க. எப்பயுமே கொடுப்பாங்களா, யோகிக்கெல்லாம் கொடுத்தாங்களா அந்த மாதிரி. இங்கே கள நிலவரம் என்னென்னா, மொத்தமாக இருக்கக்கூடிய எல்லாத்துலேயும் ஜெயிச்சாதான் பிஜேபி ஆட்சி அமைக்க முடியும். ஆனால் பிஜேபிக்கே தெரியும் பிஜேபி ஆட்சி அமைக்க முடியாதுன்னு. எந்த கட்சியுடன் கூட்டணி இல்லை. என்னென்னா தேசிய மாநாட்டு கட்சி இவங்க நம்ம மெஹபூபா முஃப்தி அவங்க மோசம் அப்படின்னு இன்றைக்கி பிஜேபி சொல்லுது. அதுவும் இல்லாமல் amitsha என்ன சொல்கிறாரு, தனி கொடி ஏற்றக்கூடிய சில தீவிரவாத குழுக்களை இன்றைக்கி மெஹபூபா முஃப்தி வந்து ஆதரிக்கிறாங்கன்னு சொல்கிறாரு. இப்போ நம்ம என்ன கேட்டோம்னா, ஏற்கனவே வாஜ்பாய் கவர்மெண்ட்டுக்கு அவங்க அப்பா ஆதரவு கொடுக்கும்போது இது தெரியாதா? ஒன்றும் புரியல. நீங்கள் தானே அவங்களோட கூட்டணியாக இருந்தீங்க, அப்போல்லாம் நல்லவங்களா இருந்தாங்களா, எப்படி மாறினாங்க? அம்பேத்கர் அவர்கள் அரசியலமைப்பு சட்டத்தை எழுதின போது 370 சட்டப்பிரிவை நீக்கணும்னு ஏதாவது சொன்னாரா? 370 சட்டப்பிரிவுங்கிறது எதுக்கு அவங்களுக்கு கொடுத்தாங்க?
அதாவது பாகிஸ்தானோட போகிறாங்க, பாகிஸ்தானோட போகிறாங்கன்னா இதற்கு முன்பு நம்ம உமர் அப்துல்லா ஆகட்டும் மெஹபூபா ஆகட்டும் இவர்கள் பேசிய பேச்சு, நாங்கள் இந்தியாவோட தான் இருக்கோம்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கு தானே சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் வரலாறு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் எப்படி வரலாற்றை மாற்றி ஐயா amitsha பேசுவார் அப்படிங்கிறதுக்கு இது வரைக்கும் பதில் இல்லை. 10 கேள்விகளை கேட்டிருக்காரு, 10மே வேஸ்டான கேள்விகள். நம்ம எல்லாத்தையும் தாண்டி ஒன்று கேட்குறோம், இந்தியா முழுக்க எல்லா மாநிலங்கள்லையும் நீங்கள் எந்த எலெக்ஷன் வந்தாலும் நிற்பீங்க, ஏன்னா எல்லாம் ஆள் போட்டுருவீங்க. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் இந்த உள்ளாட்சி தேர்தல் ஆள் போட முடியல, ஆள் இல்லை. அதே மாதிரி இங்கே எப்படியோ அதே தான் kashmir இல். ஏங்க நீங்கள் தான் எல்லா இடத்துலையும் ஆள் நிறுத்தி வைப்பீங்களே, நீங்கள் தானே சொன்னீங்க மக்களிடம் ஒரு பெரிய எழுச்சி வந்து விட்டதுன்னு, எல்லாத்துலேயும் நிற்க வைக்க வேண்டியதானே? எதுக்கு ஒரு 30 தொகுதியில் நிற்க வைக்கல? அங்கே இருக்கக்கூடிய சுயேட்சை, அதாவது என்னென்னா இவங்க பணம் வச்சுருக்காங்க, அங்கே சுயேட்சை நிற்பாங்களா, அவங்கள்ட்ட பணத்தை கொடுத்து நிற்க சொல்ல வேண்டியது, நான் உங்களுக்கு ஆதரவுன்னு. ஏன் வேட்பாளரை போட முடியலன்னு கேட்டால் நீங்கள் கேட்கலாம், தாமரையை பார்த்தா தான் ஓட்டு மக்கள் போட மாட்டாங்கல்ல, தாமரைக்கு நோ. சில இடத்துல நீங்கள் ஓட்டே கேட்க முடியாதுங்க அங்கெல்லாம் போயிட்டு இவங்க பண்ண வேலைக்கெல்லாம். அதை kashmir ஐ ரெண்டாக உடச்சி, சுதந்திர இந்தியாவில் ஒழுங்காக இருந்த ஒரு ஸ்டேட்டை ரெண்டாக உடச்சி யூனியன் பிரதேசமாக்கி அதில் வந்து அங்கே இருக்கக்கூடிய தலைவர்களெல்லாம் வீட்டுக்காவலில் வச்சு நீங்கள் என்ன பெருசாக சாதிச்சிங்க? இன்றைக்கும் குண்டு சத்தம் கேட்டுட்டு தான் இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி 35 நாளில் 11 அட்டாக் நடந்திருக்குது. காங்கிரஸ் கவர்மெண்ட்டில் எல்லாத்துக்கும் கணக்கு போட்டு பார்க்குறீங்களே, காங்கிரஸ் ஆளும்போது நாங்கள் ஆளும்போது கணக்கு போட்டு பாருங்கள் இந்த லட்சணத்தை. கேட்குறவங்க கேனையனார் தான் என்ன வேணால் பேசிக்கலாம். காங்கிரஸோட முதல்ல வரலாறு தெரியுமா amitshaக்கு? நமக்கு ஒன்றும் புரியல. எதற்காக அவர்களுக்கு 370 கொடுத்தோம்? இங்கே இருக்கக்கூடிய பிஜேபிலாம் இல்லை 370 கொடுத்து விடுவித்து விட்டோம். இதே மாதிரி தான் இஸ்லாம் முஸ்லீம் பெண்களுக்கு தலாக் கொடுத்து விடுவித்து விட்டோம்னு சொன்னாங்க. பர்தாவை கழட்டி விட்டு நீங்கள் முஸ்லீம் பெண்களுக்கு வந்து விடிவு காலம் அளித்து விட்டோம் இவங்க தான் சொன்னாங்க. உடன்கட்டை ஏறுறதை வந்து யார் அப்போல்லாம் ஆமோதித்தது, யார் எதிர்த்து கொண்டு வந்தது, சீர்திருத்த நடவடிக்கை யார் கொண்டு வந்தது, பெண்கள் படிக்கக்கூடாதுன்னு யார் சொன்னது, உயர் ஜாதியில் இருக்கக்கூடிய பெண்களை படிக்கக்கூடாதுன்னு யார் சொன்னது, மூட நம்பிக்கையை அதிகமாக யார் விதைச்சது இந்த மண்ணில், சனாதனம்ங்கிற பேரில் இவங்க பண்ணுற எவ்வளோ அநியாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து சாதாரண மக்களுக்கு தெரியாதா? எல்லாத்தையும் தாண்டி இன்றைக்கி ஒரே விஷயந்தான். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும், kashmir விஷயத்தை பொறுத்த வரைக்கும் என்ன நடக்குது? இன்றைக்கி காங்கிரஸ் வந்து உடன்பாடு ஏற்பட்டு போச்சு. பிஜேபி பெருமளவுக்கு தோப்புன்னு முன்னாடியே தெரியும். அதை மேக்கப் பண்ணுறதுக்கு இப்போ amitsha நிறைய ஏதோ பேசிகிட்டு இருக்காரு. இன்றைக்கி காலையில் நம்ம என்ன கேட்குறோம்னா, ஏற்கனவே நீங்கள் துணை முதல்வராக இருந்த நிர்மல் அவர்களுக்கு ஏன் சீட்டு கொடுக்கல அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாக ஓடிட்டு இருக்குல்ல. இன்றைக்கி அவ்வளோ அவசர அவசரமாக முதல் பட்டியலை வெளியிட்டுட்டீங்க. இதோட முக்கியம், இந்த 30 சீட்டுக்கு இப்போ ஆள் தேட போகிறாங்க. இப்போ ஆள் தேடுறது எப்படி தேடுறாங்க? இந்த ஆள் தேடுற எல்லாருமே இந்த 370 வேணான்னு சொல்கிறவங்க, வேணும்னு சொல்கிறவங்கள தேடுறீங்களா? இப்போ நீங்கள் ஒரு சுயேட்சைக்கு ஆதரவு கொடுக்குறீங்கன்னா எப்படி ஆதரவு கொடுக்கணும்? கொஞ்சம் யோசனை பாருங்கள். சுயேட்சைக்கு எப்படி ஆதரவு கொடுக்கணும்? 370 வந்து அவர் வந்து வேணாங்கிறாரு அப்படிங்கிறது தானே உங்கள் கொள்கை. ஆனால் 370 வேணுங்கிறவங்களுக்கு நீங்கள் எப்படி ஆதரவு கொடுப்பீங்க? அப்போ உங்களுக்கு ஆள் கிடைக்காதனால ஆள் பிடிக்கும் படலத்தை வேகமாக இன்றைக்கி நிறைவேற்றி கொண்டிருக்கிறீர்கள். இப்போ kashmir இல் இன்றைக்கி இப்போ வரக்கூடிய தகவல்கள், இவர்களுக்கு ஆள் கிடைக்கல ஒன்று. இன்னொன்று, இன்றைக்கி இருக்கக்கூடிய ஜனநாயக நடைமுறையில் பார்த்தீங்கன்னா இவர்கள் நிற்கக்கூடிய தொகுதிகளில் இப்போ Kashmir இல் ஒருத்தர் நிற்கிறாருன்னா என்ன, kashmir ஐ நாங்கள் ஆள வேண்டும். எப்படி பிஜேபி ஆளும்? ஏங்க நீங்கள் நிற்கிறதே கம்மி இல்லை, எப்படி மெஜாரிட்டி வருவீங்க? அப்போ பிஜேபிக்கு நல்லா தெரியும். அதாவது என்னென்னா ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஈகோ, சரி நின்னே ஆகணுங்கிற கட்டாயத்தில் நிற்கிது. இதுவரை எவ்வளவோ தேர்தலை சுதந்திர இந்தியாவில் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் ஒரு தேசிய கட்சி, சென்ட்ரலில் ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி வேட்பாளரே போட முடியாமல் திணறுது. இதுவே தெரியலையா kashmir இல் நீங்கள் பண்ணது தப்புன்னு? மற்ற எல்லா மேட்ரையும் விட்டுருங்க, நீங்கள் சொன்ன எல்லா மேட்ரையும் விட்டுருங்க. இன்னொன்று, தனி கொடி அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. என்னைக்கு மைபூபாவோ இல்லை உமர் அப்துல்லாவோ நாங்கள் தனி கொடிக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம், தீவிரவாத குழுக்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம்னு இது வரைக்கும் ஏதாவது ஒன்று சொல்லியிருக்காங்களா? எதுவுமே சொல்லாத போது திட்டமிட்டு ஒரே ஒரு திரும்பி அந்த பொய்யையே சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம்? kashmir இல் ராகுல் போய் லடாக்கு போகிறார், லடாக்கில் நின்று பேசினார்ல, இங்கே வந்து தீவிரவாதிகள் வந்துட்டாங்க, உள்ளே வந்துட்டாங்க பார்டர்லன்னு எல்லாம் சிரிச்சிங்கல்ல நாடாளுமன்றத்தில். அதற்கு பிறகு லடாக்கில் 2 தடவை வந்தாங்களே, அதுக்கு ஏதாவது பதில் சொல்கிறீங்களா? கேட்டால் பாகிஸ்தான் பாகிஸ்தான்ங்கிறீங்க. பாகிஸ்தான் தற்சு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கூட ஒரு அட்டாக் பண்ணாங்க, நம்மளுடைய சீஃப் கமாண்டர் இறந்தார். இந்தியா தான் வந்து வலிமையை வலிமை வலிமைங்கிறீங்களே, எப்படி வந்து இந்த பார்டரில் நீங்கள் கோட்டை விட்றீங்க? நம்ம என்ன சொல்கிறோம், அது சீனாவாட்டும் பாகிஸ்தான் எல்லாத்தையும் அடிச்சு தூக்குங்கிறோம். உள்ளே வந்தால் என்னங்க அது தேசம் உள்ளேருந்து யார் வந்தாலும் தப்பு தப்பு தான். அப்போ வந்து நீங்கள் சீனான்னா அப்படியே மெதுவாக தடவி கொடுக்குறீங்க, பாகிஸ்தானாலே தடவி கொடுக்குறீங்க. சின்ன இராணுவ படை வச்சுருக்க பாகிஸ்தான் உள்ளே வருதுங்க, சீனா உள்ளே வருதுங்க. இதையெல்லாம் வைத்துக்கொண்டு வெளியுறவு கொள்கையும் சரியில்லை, உள்நாட்டு கொள்கையும் சரியில்லை. நல்ல வேளை ஒன்றே ஒன்று தான், kashmir இல் பெரிய லெவலுக்கு அடி வாங்க போகுது பிஜேபிங்கிறது இந்த வேட்பாளர் பட்டியலை பார்க்கும்போது தெரியுது. முன்னாள் முதல் முகங்களுக்கு பெரிய கோல் வச்சுட்டு இருந்தவங்களுக்குலாம் சீட் இல்லை, வேட்பாளர் ஆள் இல்லாமல் திணறி கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பாருங்க. இதில் வந்து இன்னொன்று, ராகுல் காந்தியும் கூட்டணி போடுறது. இப்போ மொத்தமாக என்னென்னா நிறைய இடத்துல டெபாசிட் போய் பெரிய ஆதரவோடு இன்றைக்கி காங்கிரஸ் ஜெயிக்கும் போது 90 சீட்டு ஜெயிக்க போகுது. இதுதான் கடைசி கட்ட நிலவரம். வேட்பாளர் ஓட்டே கேட்க போக வேணாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.